NEET தேர்வு இல்லாத மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Science, VIMS Hospital, Salem, Chennai, Pondicherry.
தமிழக அரசியல் களம் ஆறு மாதத்தில் மாறும், வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருமாவளவன் துணை முதலமைச்சராவது உறுதி என விசிக மாநில அமைப்புச் செயலாளர் கோவேந்தன் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூரில் விசிகவினர் மத்தியில் பேசிய அவர், எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் திருமாவளவன் துணை முதல்வர் ஆவதற்கான வாய்ப்பிருப்பதாக கூறினார். மேலும் விடுதலை சிறுத்தை கட்சி யாருக்கும் அடிமை இல்லை என்றும், கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் மட்டுமேதான் எனவும் தெரிவித்தார்.
இந்த எதிர்வரும் தேர்தலில் ஒரு வாய்ப்பு இருக்கு, நூலளவில் ஒரு வாய்ப்பு இருக்கு. தலைவர் துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. நூலளவு ஆகும். அது இப்போ தெரியாது, இன்னொரு ஆறு மாதம் விட்டு உங்களுக்கே தெரியும்.
கோவை காவலர் பயிற்சி பள்ளி மைதானத்தில் இருநூற்று எழுபத்து நான்கு பள்ளிகளைச் சேர்ந்த தொள்ளாயிரத்து நாற்பத்து ஐந்து பள்ளி பேருந்துகள் ஒரே நேரத்தில் ஆய்வு செய்யப்பட்டன. மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மற்றும் அதிகாரிகள் இந்த ஆய்வில் ஈடுபட்டனர். வாகனத்தின் கதவு, டிரைவர் கேபின், முதலுதவி பெட்டி, முன்புற கேமரா, பின்புற கேமரா, பள்ளி குழந்தைகள் பேக் வைக்கும் இடம், அவசர கதவு உள்ளிட்டவை ஆய்வு செய்யப்பட்டன. போதிய ஆவணங்கள் மற்றும் விதிகளை பூர்த்தி செய்யாத ஐம்பத்தி எட்டு வாகனங்கள் பல்வேறு காரணங்களால் திருப்பி அனுப்பிவிடப்பட்டன. மேலும் பள்ளி ஓட்டுநர்களுக்கு விபத்து காலங்களில் செயல்பட வேண்டிய முறைகள் குறித்து தீயணைப்புத்துறை அதிகாரிகள் விளக்கமளித்தனர்.
நீட் தேர்வு இல்லாத மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Science, VIMS Hospital, Salem, Chennai, Pondicherry.